தித்திக்கும் தாய் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு முதற்கண் வணக்கம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மாண்புமிகு மகளிர். பெண் கல்வி, பெண் விடுதலை, பெண்கள் முன்னேற்றம், இப்படியெல்லாம் நாம் பேச முற்படும் பொழுது பெரியாரையும் பாரதியாரையும் நினைவு கூறாமல் நம்மால் ஒருபோதும் பேசிவிட இயலாது. அச்சமில்லை, அமுங்குவதில்லை, நடுங்குவதில்லை, நாணுவதில்லை, எது நேரினும் இடர்பட மாட்டோம், அண்டஞ்சிதறினாலும் அஞ்ச மாட்டோம், கடல் பொங்கி எழுந்தாலும் கலங்க மாட்டோம் என்ற பாரதியின் பாடலை முன்வைத்து என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். வீரமங்கை வேலு நாச்சியார், ஜான்சி ராணி அம்மையார், கஸ்தூரிபாய் காந்தி, மேரி கியூரி, கல்பனா சாவ்லா, அன்னை தெரசா, ஏன் இன்று உள்ள நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு அவர்கள் வரை வெற்றியடைந்த பெண்களை நான் கை காட்ட முடியும். ஆனால் இந்த உலகில் உள்ள பெண்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்பதை நீங்களே கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். பெண்கள் விமானம் ஓட்டுகின்றார்கள், அது மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒன்றுதான். ஆனால் ஏதோ ஒரு கிராமத்தில் ஏதோ ஒரு சிறுமி அந்த விமானத்தை அண்ணாந்து பார்த்து ஏங்கிக் கொண்டுதானே இருக்கின்றாள் என்பதே நிதர்சனமான உண்மை. பெண்கள் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு மூன்று ஆண்டுகள் கல்லூரி படிப்பையும் முடித்துவிட்டு என்ன செய்கின்றார்கள்? திருமணமாகி இரண்டு குழந்தைகளுக்கு அம்மாவாகி கொண்டிருக்கின்றார்கள். இதுவே போதும் என்ற மனநிலைக்கும் தள்ளப்பட்டு விடுகிறார்கள். ஒவ்வொரு பெண்ணும் தான் கற்ற கல்வியை இந்த சமூகத்திற்கும் பயன்படும் வகையில் பயன்படுத்த வேண்டும். ஒரு நாட்டில் உள்ள ஒரு பெண் கூட கல்வி கற்காமல் இருந்தால் அந்த நாட்டின் வளர்ச்சிக்கு தடையாக ஏற்படும் என்பதை ஒவ்வொரு பெண்ணும் உணர வேண்டும். எப்படி பார்த்தாலும் இந்த உலகம் ஆணாதிக்கம் மிகுந்த உலகம்தான். இந்த உலகத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் கல்வி என்ற போரில் வெற்றி வாகை சூடினால் மட்டுமே தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் இந்த உலகத்தை எதிர்த்து போராட்டி தனக்கு தேவையான தேவையானவற்றை செய்து சாதித்து காட்ட முடியும். இரவு நேரங்களில் தனியாக சென்றால் பேய் பிடித்துவிடும் என்று இன்றும் நம் குடும்பத்தில் சொல்லப்படுவதை நாம் கேட்டிருப்போம். அது என்ன தெரியுமா? பெண்ணை உடலாக சதையாக மட்டும் பார்க்கும் ஆண் பேய் பிடித்துவிடும் என்று மறைமுகமாக சொல்லி வைத்திருக்கின்றார்கள். ஆம் தோழிகளே, இப்பொழுது நான் தற்காப்பு கலைகளான கராத்தே, குங்ஃபு போன்றவற்றை கற்றிருந்தால் இரவு பனிரெண்டு மணிக்கு கூட தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் தனியாக செல்ல முடியும். ஆறுக்கும் அறுபதற்கும் வித்தியாசம் தெரியாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே நாம் ஒவ்வொருவரும் தற்காப்பு கலையை கற்றுக்கொண்டு நமது பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். கல்விக்கூடங்களில் பாலியல் பரப்புரை செய்தாலும் ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்தில் ஏதோ ஒரு சிறுமியின் முனகலும் விம்மலும் சத்தமில்லாமல் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது. ஆம், ஒரு பெண் குழந்தை தனக்கு நடக்கும் துரு துயரங்களை தன் பெற்றோர்களிடம் சொல்லாமல் இருப்பது ஏன்? அவர்களுக்கு ஏன் அந்த தைரியத்தை பெற்றோர்கள் கொடுக்காமல் இருக்கின்றார்கள் என்பதுதான் என்னுடைய சந்தேகமாக இருக்கின்றது. பெண்கள் விடுதலை இன்று கிடைத்து விடுமா, நாளை கிடைத்து விடுமா என்று ஏங்கிக் கொண்டு தன் உயிரை கரைத்து கொண்டிருப்பதை விட தான் தானும் ஒவ்வொரு ஒவ்வொரு படியாகத்தான் தன்னுடைய சுதந்திரத்தை உறுதி செய்ய வேண்டும். உதாரணமாக இப்பொழுது ஒரு நாள் நான் பாத்திரங்களை சுத்தம் செய்கின்றேன், இன்னொரு நாள் நீ செய். ஒரு நாள் நான் சமைக்கின்றேன், இன்னொரு நாள் நீ செய் என்று தன்னுடைய குடும்ப வேலைகளிலிருந்து தான் பெண்களுடைய சு சுதந்திரத்தை நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும். அரைக்கால் டவுசரும் கையில்லாத மேல் சட்டையும் இறுக்கமான ஆடையும் மட்டுமே அணிந்து கொண்டிருக்கும் பெண்களுக்கு அணிந்து கொள்வது மட்டுமே பெண் சுதந்திரம் என நினைக்கும் ஒரு பெண்களுக்கு ஒரு செய்தி. ஆடையை காட்டுவது, உடலை காட்டுவது மட்டுமே சுதந்திரம் அல்ல, உடலை மறைப்பது தான் சுதந்திரம். ஆடையையே ஆயுதம் போல் செய்ய வேண்டும். தன்னுடைய சுயமரியாதைக்கும் தன்னம்பிக்கைக்கும் இழுக்கு வரும்படி நடந்து கொள்ளும் எவரையும் நம் அருகில் வைத்து கொள்ளாமல் இருப்பதே சுதந்திரமாகும். ஆணும் பெண்ணும் சமம்தான். ஆம், ஒரு அலுவலகத்தில் இப்பொழுது நாம் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மேலதிகாரி நமக்கு அதிக வேலையை தருகின்றார்கள். அதற்காக நாம் ஐயோ என்ன இவ்வளவு வேலையை கொடுத்து விட்டீர்கள், நான் ஒரு பெண் ஆயிற்றே, எவ்வாறு இந்த வேலையை செய்து முடிப்பேன் என்று புலம்புவதை விட்டுவிட்டு, நான் பெண், தன்னம்பிக்கையுடன் என் நான் பெண்தான், ஆனால் இந்த இந்த வேலையை என்னால் ஆண்மகனை விட எளிமையாக செய்துவிட வேண்டும் முடியும் என்று உறுதியாக சொல்லி பாருங்கள். பெண்களின் மீது தனித்த மரியாதை அந்த அதிகாரிக்கு வரும். என்னுடைய குடும்பம் கஷ்டத்தில் இருக்கின்றது என்று கண்ணீரை ஆயுதமாக கொண்டு எந்த ஒரு காரியத்தையும் சாதித்து கொள்ள நினைக்காதீர்கள். அது பெண் குலத்திற்கே ஏற்படும் அவமானமாகும். ஒவ்வொரு பெண்ணும் தான் பள்ளிக்கூடங்களில் தன்னுடைய திறமையை அறிந்து வைத்திருப்பின் வை வைத்திருப்பார்கள். அந்த திறமையை தூசி தட்டி எழுப்பி வெளிக்கொண்டு வந்து தான் தானும் இந்த உலகத்தில் இருக்கின்றேன், எனக்கான ஒரு அங்கீகாரமும் கிடைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு பெண்ணும் சாதித்து காட்ட வேண்டும். ஆம், மற்றொன்று ஒன்றையும் சொல்ல வேண்டும். இந்த குழுவில் அனைவரும் அனுப்பி தங்களுடைய காணொலியை அனுப்பியுள்ளார்கள். இது மிகவும் அருமையாக உள்ளது. பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.